அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்கு டூரிஸ்ட் விசாவில் படையெடுத்து செல்லும் இந்தியர்கள் மற்றும் இலங்கையர்கள் மிக முக்கியமான மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இனி போக்குவரத்து குற்றங்களில் கைதானால் தெருக்களை சுத்தம் செய்ய வேண்டும் என புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்து மின்சார கேபிள்களை திருடிய இந்தியர், பங்களாதேஷி மற்றும் குவைத்தி குடிமகனை கைது செய்த உள்துறை அமைச்சகம். அடுத்து ஒரே வாரத்தில் பதிவான முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு வாகன விதிமீறல்கள். kuwait முழுவதும் அதிரடி செக்கிங் ஆரம்பம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait சரித்திரத்தில் முதன்முறையாக குற்றவாளிகளுக்கு புதுவிதமான தண்டனைகள் வழங்கப்படும் என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமாக குவைத் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அலிசுல் சபா அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பின்படி போக்குவரத்து தொடர்பான குற்றங்களை செய்துவிட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு இனி புதுவிதமான தண்டனைகள் வழங்கப்படும். அதாவது யாரெல்லாம் இந்த புதுவிதமான தண்டனைகள் என்றால், ஓவர் ஸ்பீடு, சிக்னல் கிராசிங் செய்துவிட்டு அரசாங்க சொத்துக்களுக்கு சேதம் இழைத்தவர், சரக்கு அடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டி பொதுமக்களுக்கு காயம் ஏற்படுத்துபவர்கள், இது போன்ற போக்குவரத்து குற்றங்கள் செய்து சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கு இன்று முதல் புதுவிதமான தண்டனைகள் வழங்கப்படும். அதுபோல இனிமேல் இது போன்ற போக்குவரத்து குற்றங்கள் செய்பவர்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும். என்ன விதமான தண்டனை என்றால், கடற்கரையை சுத்தம் செய்வது, மரங்களை நடுதல், குப்பை அள்ளுதல், எரிவாயு நிலையங்களில் வேலை செய்வது, மசூதிகளை சுத்தம் செய்வது, போக்குவரத்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பங்கேற்பது, மேலும் இது போன்ற பல தண்டனைகள் வழங்கப்படும் என குவைத்தின் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தின் இந்த புதிய போக்குவரத்து சட்டம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அறிக்கையின்படி கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவாகியுள்ளன. அதுபோல டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்காக அறுபத்தைந்து சிறுவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டியதற்காக முப்பத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். எண்பத்தி ஒன்பது வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அப்ஸ்காண்டிங் நபர்கள் ஐம்பத்தி ஒரு பேர் பிடிபட்டுள்ளார்கள். அதுபோல கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது வாகன விபத்துகளால் நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. குவைத்தில் என்னதான் கடுமையான போக்குவரத்து சட்டங்கள் அமல்படுத்தினாலும் வாகன விபத்துகள் மட்டும் குறையிற மாதிரியே தெரியலைங்க. கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் குவைத்தில் புதிய போக்குவரத்து சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டன. அதாவது போன் பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டி பிடிபட்டால் எழுபத்தஞ்சு kuwait dinar அபராதம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் இருபத்தி ஓராயிரம் ரூபாய். அதுபோல் சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் முப்பது kuwait dinar அபராதம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இப்படி போக்குவரத்து அபராதத்தை பல மடங்கு உயர்த்திய பின்பும் கூட குவைத்தில் வாகன விபத்துகள் குறையாமல் இருப்பது கவலை அளிப்பதாக உள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க குவைத்தில் எதை சரி செய்தால் குவைத்தில் வாகன விபத்துகள் குறையும் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அதுபோல நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, நான் இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர். இப்போ நான் வந்து துபாயில் ஒரு வருஷமாக டிரைவர் வேலை பார்க்குறேன். எங்கள் அம்மா குவைத்தில் வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்கிறாங்க. நான் டூரிஸ்ட் விசா எடுத்து kuwait சென்று அவங்கள வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. தாராளமாக போய் பார்க்கலாங்க. ஜிசிசி நாடுகளான United Arab Emirates, Saudi Arabia, Oman, Qatar, Bahrain ஆகிய நாடுகளில் வேலை செய்யும் இந்தியர்கள் மற்றும் இலங்கையர்கள் டூரிஸ்ட் விசா எடுத்துக்கொண்டு kuwait வர முடியும். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து துபாயில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா குவைத்துடைய டூரிஸ்ட் விசா எடுத்து குவைத்துக்கு வந்திருக்காரு. இந்த மாதிரியான டூரிஸ்ட் விசா எடுப்பதற்கு அஞ்சு நிமிஷம் போதுங்க.
ஆன்லைன் வழியாக kuwait விசா ஆப் மூலமாக எளிதாக kuwait டூரிஸ்ட் விசா, விசிட் விசாவை எடுத்து விடலாம். அடுத்த தகவல், குவைத்துடைய உள்துறை அமைச்சகத்தின் அதிரடியான உத்தரவின்படி ஒரு பெரிய திருட்டு கும்பலை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி அரசாங்கத்துக்கு சொந்தமான கேபிள்கள், காப்பர் ஒயர்கள் மற்றும் மின்சார உபகரணங்களை திருடியதற்காக இந்தியர் மற்றும் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர் மற்றும் இந்த திருட்டுக்கு மூளையாக செயல்பட்ட குவைத்தி குடிமகன் உட்பட பன்னெண்டு பேரை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அவர்கள் திருடிய அனைத்து மின்சார உபகரணங்களை பறிமுதல் செய்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. எந்த அளவுக்கு திருடி இருக்காங்க பாருங்க. குவைத்துக்கு வந்து ஹலாலான முறையில் சம்பாரிச்சா நமக்கு எந்தவித ஒரு பிரச்சனையும் வராது. அதிக பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டு இது போன்ற இல்லீகலான வேலை செய்தால் இதுதான் கதி. பல நாள் அலிபாபா ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த சம்பவம் நடந்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூற்றி ஒன்பது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி நாலு தினார் நூற்றி ஐம்பத்தி ஓரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஒரு தினார் முன்னூத்தி பதினாறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம காமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.